So hi, hello and welcome to the show. இன்னைக்கு நம்மளோட ஸ்டுடியோக்கு வந்து ஏஎம்சியோட regional manager for Tamil Nadu Missus Chitrapriya வந்திருக்காங்க. So we'll just welcome her and நிறைய யூஎஸ்பி ஆன் the ப்ராடக்ட்ஸை பற்றி அவங்க சொல்ல போகிறாங்க and we'll get to know a lot more about the product. Welcome madam.
Thank you, thank you, madam. Thank you for inviting me to the studio.
So how are you?
I am very fine. Uh, so nice.
So சொல்லுங்க, like what is the U S P and மக்களுக்கு என்ன தெரிய வேண்டி இருக்கு இந்த ப்ராடக்ட்டை பற்றி?
மேடம் வந்து இந்த டெமோ பார்த்த உடனே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது போகணுன்ட்டு சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த ஷோவில் பர்டிகுலராக நான் வந்து ஏஎம்சி பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஏஎம்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா மெட்டல் கிராஃப்ட் கார்பரேஷன். இது வந்து ஒரு Swiss German company.
Okay
Nineteen sixty த்ரீலேருந்து இருக்குது. இந்தியாவில் வந்து நம்ம நைன்டி சிக்ஸில் வந்து லான்ச் பண்ணோம்.
ஓகே
சென்னையில் வந்து நைன்டி நைன்லேருந்து இருக்குது. பார்க்க போனால் எங்களோட லெகசி வந்து சிக்ஸ்டி இயர்ஸாக இருக்குது மேம்.
ம் ம்
அண்ட் நீங்கள் நிறைய சொன்னது பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்வேர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாமல் சமைக்கக்கூடிய ஒரு குக்வேர். இதில் ரொம்ப முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பேஸ் தான் வந்து ரொம்ப யூனிக். இதுக்கு பேர் வந்து அக்குத்தம் கேப்சூல் பேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இதில் ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக நீங்கள் ஹீட்டை எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா அது ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பேட்டரி மாதிரி வந்து நமக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படிடா இவங்க தண்ணி இல்லாமல் சமைக்கிறாங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. எல்லாமே நம்மளோட வெஜிடபிள், சிக்கன், மட்டன் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டு தான் வச்சு நம்ம இதில் வந்து குக் பண்ணுறோம். பேசிக்கலாக எங்களோட யூனிட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்ஸ் வந்து நான் மோனோ கூலிங் சைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து below hundred degree Celsius maintain பண்ணுறதுனால நம்ம இன்னரண்ட்டாக நம்மளோட வெஜிடபிள்ஸில் இருக்கிற மாய்ஸ்சரையே வச்சு தான் நம்ம வந்து வாட்டர் இல்லாமல் வந்து குக் பண்ணுறோம். அண்டு இதோட ஆயில் இல்லாமல் நம்ம எப்படி குக் பண்ணுறோங்கிறதுக்கு ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிட் கம்ப்ளீட்டாக வந்து நான் போரஸ். நார்மலாக நம்ம குக் பண்ணுற எல்லா குக்வேர்ஸ்லேயும் வந்து டைனி போர்ஸ் இருக்கும். பட் இது நான் போரஸாக இருக்கிறதுனால நமக்கு எந்த மீடியமும் வந்து தேவைப்படாது. அண்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்வேரில் நம்மளால் ரைட் டெம்பரேச்சரில் வந்து குக் பண்ண முடியும்.
ஓகே. ஸோ இதோட இது மெட்டல் தானே?
இப்போ பார்க்க
இது இது எவர் சில்வரா, என்ன மெட்டீரியல் அப்படின்றது சொல்றது மக்களுக்கு?
இது வந்து பார்த்திங்கன்னா high grade stainless steel.
Okay,
இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா எதோடையும் வந்து நமக்கு ரியாக்ட் ஆகாது, கரோட் ஆகாது. So it is very healthy.
துருவும் பிடிக்காது இல்லையா?
ஆமாம் மேம், இது ரொம்ப வந்து ஒரு ஹெல்தியான ஒரு ஸ்டீலு.
ஓகே
இதில் தான் நம்மளோட குக்வேர் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம்.
ஓகே. அதே மாதிரி கிளீனிங்கும் ரொம்ப ஈஸி அப்படின்றத சொன்னீங்க.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, நம்ம ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாதனால நம்ம கிச்சன் சரௌண்டிங்ஸே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும் நம்மளால்.
ம் ஆமா, கண்டிப்பா. ஆமா,
நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, அட் the same time நம்மளோட என்விரான்மெண்ட்டுக்கும் வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்விரான்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது.
அண்ட் ஒன் மோர் திங் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்வேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ரைட் டெம்பரேச்சரை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், even on and gas stove. நார்மலாக பார்த்தீங்கன்னா மேம் உங்களுக்கு நிறைய தெரியும், மைக்ரோவேவ் அவனில் வந்து நம்ம டெம்பரேச்சரை வந்து மானிட்டர் பண்ண முடியும்.
ம் ஆமா ஆமா ஆமா. ம்
பட் ஆன் கேஸ் ஸ்டவ் ஏஎம்சியில் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த விசியோதெர்ம் அண்ட் இந்த வந்து சென்சோதெர்ம், இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெம்பரேச்சரை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம்
நீங்கள் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கும்போது உங்களோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் பிட்வீன் எயிட்டி அண்ட் நைன்ட்டி டிகிரியில் நீங்கள் குக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், you can maintain your health very, you can become very trim and healthy.
okay. ம். ம்.
அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பெக்ட் ஏஎம்சியில்.
ம். ம்.
அண்டு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹெல்த்துக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்.
ம்.
அது சமயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஹெல்த் மட்டும் பார்த்தாங்கன்னா டேஸ்ட்டு தான். நீங்கள் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பா. ஆமா. ஏன்னா ஹெல்தி ஃபுட் இப்போ ப- பெரும்பாலும் மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஹெல்தியா சாப்பிட்டா டேஸ்டியா இருக்காது அப்படின்னு. அதனாலதான் டயட்டிஷியன்ஸ் போக பயப்படுவாங்க, எல்லாமே பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து சலாடா சாப்பிடுங்க, இதுவா சாப்பிடுங்க, வேக வச்ச காய்கறி.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்க ஒரு நாள் எனக்கு வேக வச்ச உங்க டீம் வந்து காமிச்சாங்க இல்லையா, வேக வச்ச காய்கறி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப அமேசிங்கா இருந்ததுங்க. அது அப்படியே ஒரு பிஸ்கெட் மாதிரி எடுத்து மஷியால வெந்திருந்தது கரெக்டா. அதை அப்படியே ஒரு ரொம்ப அழகா வேக வச்சு எடுத்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி காய்கறி வேக வச்சா நம்ம அதை ஸ்நாக்குக்கு அந்த மாதிரி டெஃபினட்டா அதை சாப்பிடலாம் அதை.
கண்டிப்பா மேம். அதுதான் சி நார்மலா ஹெல்த் இருக்கும்போது டேஸ்ட் இருக்காதுன்ட்டு எல்லாரோட மைண்ட் செட்டும்.
ஆமா, பயம்.
ஆனா ஏஎம்சில வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும்.
ம். டேஸ்ட்டும் இருக்கும்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டைம் நிறைய வந்து நம்ம சேவ் பண்ணலாம்.
ஆமா, ஆமா.
இந்த செக்விக் லிட் இருந்துச்சுன்னா.
ஸோ மேக்ஸிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகுது இல்லையா குக் ஆகி வர்றதுக்கு.
யா மேம்.
ஸோ ம்.
டைம் சேவ் பண்ணலாம், எனர்ஜி சேவ் பண்ணலாம். எனர்ஜின்னு நான் சொல்லும்போது கேஸ் ஃபியூவல் மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் நம்மளோட எனர்ஜி கூட குக்கிங்கில் வந்து நிறைய நம்ம சேவ் பண்ணலாம்.
ம். ஆமா. ஆமா, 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 ஆமா.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக, கன்வீனியண்ட்டாக, ஈஸியாக குக் பண்ணக்கூடிய ஒரு குக்வேர் தான் ஏஎம்சி. இது வந்து பார்த்திங்கன்னா not only related to health, இப்போ நியூட்ரிஷன் எல்லாமே நம்ம ஒரு பக்கம் சொல்கிறோம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஏஎம்சின்னு பார்த்தோன்னா இப்போ மேடம் நம்ம வந்து விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
எங்களோட கு இந்த குக்வேரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீட்டைல் அவுட்லெட்ஸ் எல்லாம் நம்ம வாங்க முடியாது, டிரெக்டாக வந்து கன்சல்டன்ஸ் மூலமாக தான் நம்ம வாங்கணும்.
ம். ம். ம்.
ஸோ யார் வேணாலும் இந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணி அவங்க வந்து எல்லா ட்ரைனிங்கும், yeah yes ma'am, they can join and they can earn money.
Okay, so you are welcoming also many women to also join. Okay. Um.
Because குக்கிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, whatever said and done.
ம். ஆமா. so ஒரு ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் வுமனுக்கு வருது அது.
Ah you're right ma'am.
ம்.
விமனோட ஒன்று சேர்ந்தது தான் இந்த குக்கிங்கு. அதுக்காக ஏஎம்சி வந்து மென் கூட ஈஸியாக குக் பண்ணலாம். செவன் டு செவன்ட்டி இயர்ஸ் வரைக்கும் யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் விமனுக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது இதை வந்து ஒரு கெரியராக நீங்கள் எடுத்து பேஷனேட்டாக நீங்கள் வந்து பண்ணலாம்.
ம். ஆமா. அண்ட் வாங்குறவங்க வந்து ஒரு ஃபுல் செட் வாங்கணுங்கிறது கூட இல்ல இல்லையா? ஒரு சிங்கிள் பீஸா கூட வாங்கிக்கலாம் இல்லையா?
யா மேம், இதான் அவங்களோட கிச்சன் நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு யூனிட் ப்ளஸ் ஒரு லிட்டு.
ஒரு சிங்கிள். ம். அண்ட் ரொம்ப சவுத் இந்தியன் ஃப்ரெண்ட்லியாவும் இட்லி கொப்பு மோல்டு இருக்கு.
எஸ் மேம். அதாவது பேசிக்கலாக ஏஎம்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி குக்கிங் சிஸ்டம்.
ம்.
அதாவது ஸ்டீமிங், பேக்கிங், ரோஸ்டிங், டோஸ்டிங், நம்மளோட shallow fry, deep fry, cooking எல்லாமே நம்மளால் பண்ண முடியும்.
ம்.
Any Indian recipes can be cooked in A M C. அது வந்து எல்லாருக்குமே போய் சேரணுங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஈஸியாக இஎம்ஐ ஸ்கீம்ஸ் கூட வந்து நம்ம கொடுக்குறோம்.
ம்.
It is என்ன சொல்கிறது, நீங்கள் நிறைய சொன்னீங்க க கிச்சனில் வந்து பூன் பூன் சொன்னீங்கல்ல, அது வந்து ஒரு ரியல் ஃபேக்ட்.
ம்.
ரியலாகவே ஒரு வரப்பிரசாதம் தான் நம்மளோட கிச்சனில். இது ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக நம்மளோட ஜென்ரேஷன்ஸ் டுகெதர் வந்து நம்மளால் இதை யூஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா. அண்ட் நீங்க அவங்க ரேஞ்ச் ஆஃப் வெசல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈவன் இட்லி ஊத்துறதுக்கு கூட இப்போ இந்த பாத்திரம் ஒன்று எடுத்தீங்கன்னா இதில் நிறைய ஒரு பத்து இருபது பேருக்கு பிரியாணி கூட செய்யலாம்.
இட்லி குக்கர், ஆமா.
அதே மாதிரி இதுக்குள்ள சாதமும் இதில் வேக வச்சுக்கலாம். அதே மாதிரி இட்லி தட்டும் இதுலயே வச்சிருக்காங்க. இந்த சுப்பீரியர் குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வந்து இட்லி பானை இருக்கு, பால் குக்கர் இருக்கு.
ஸ்டீல்ல.
ஸோ ஆக்சுவலாக நான் என்ன அப்சர்வ் பண்ணியிருக்கேன்னா, இப்போ நான் இது வரைக்கும் மைக்ரோவேவ்ல நான் நிறைய பண்ணும்போது இந்த ஃபீலிங் எனக்கு இருக்கும் தட் ஒரு க்ளீன் என்விரான்மெண்ட், க்ளீன் வெசல்ல சமைச்சா அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கு. ராதர் தென் நீங்கள் டெய்லி சாம்பார் ரசம் பருப்புன்னு கொதிக்க வைக்கிற பாத்திரத்துல பண்றதுக்காட்டிலையும் இந்த அந்த பழைய வாடைகள் ஏதோ ஒன்று லிங்கரிங்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். Correct madam.
எண்ணெய் பிசுக்கு இருக்கும், ஏதாவது இருக்கும், நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் முடியாது. பட் இந்த ஹை கிரேட் ஸ்டீலாக இரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கிறனால க்ளீனிங்கும், நான் சொல்கிறது வந்து சயின்டிஃபிக்ங்க, not for the product. So க்ளீனிங்கும் வந்து it's very easy. நான் போரஸ்னால் இதில் குட்டி குட்டி ஓட்டைகள் இல்லை, துவாரங்கள் இல்லை, where food can go and settle down. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சியில் நீங்கள் அரைக்கிறீங்கன்னா மிக்சி மூடி திறந்து பார்த்தா தான் தெரியும் அங்கே எவ்வளவு முந்தானத்துக்கு அனுப்பின அரைச்ச புதினா சட்னியோட பிட்ஸு, அதே மாதிரி தேங்காய் பச்சை மிளகாவோட பிட்டு ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கும்.
<laughs>
அது மாதிரி இதில் எதுவுமே ஒட்டாது அப்படிங்கிறது தான் இந்த ஏஎம்சியில் அவங்க சொல்கிறது. இந்த பாத்திரம் வந்து அவ்வளவு க்ளீனாக இது இது நீங்கள் ஒரு தடவை அப்படி க்ளீன் பண்ணாலே, ஒரு ஸ்பஞ்சை வச்சு நல்லா க்ளீன் பண்ணாலே போதும். அண்ட் ரொம்ப ஜெர்மன் டெக்னாலஜியே எப்படி அப்படின்னாக்க வந்து ரக்கட் ஃபினிஷாக இருக்கும்.
Technology.
ஃபினி ரக்கட் யூசேஜுக்கு தகுந்த ஒரு இதுவாக இருக்கும்.
Usage.
நீங்கள் அதை எவ்வளோ போட்டு அடி அடின்னு அடித்தாலும் அது அப்படியே கன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஜெர்மன் டெக்னாலஜியோட ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம். And it's a very innovative product. இப்போ இத்தனை எனக்கு இது முன்னாடியே தெரியல அப்படின்னா எனக்கு இருக்கு. லைக் அஃப்கோர்ஸ் நிறைய இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வருது, பட் இது உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஹேண்டாக நான் பார்க்கும்போது I'm also really bowled over and amazed at such a wonderful product.
Thank you. Thank you so much, ma'am, for the nice feedback and uh, your uh, support to us and uh, our collaboration.
Thank you.
Uh, I look forward for uh, more such videos.
Thank you.
Thanks a lot, ma'am.
Okay okay thank you.